பிடியதன் உருவமை கொலமிகு கரியோடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அந்த வகையிலே மேசராசிக்கு மேசராசி முதல் மீன வரையும் 12 ராசிக்குரிய கார்த்திகை மாதத்துக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம பார்ப்போம். நெருப்பு ராசி, நெருப்பை பற்றியது. ஜோதியே சுடரே சூழலி விளக்கே பனமலை முடந்தை பாதியே பரணே பால்கொள் வெந்நீற்றால் பங்கையத்தைனும் ஆளறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறை நிறைமலர் குருந்த மேவே சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் ஆதெந்துவு என்று அருளாயே. முதல்ல நான் இன்ட்ரோலே சொல்லியிருக்கிறேன், ஜோதிக்கு இல்லாம எந்த மதமும் இல்லை, ஜோதி இல்லாம எந்த குலமும் இல்லை, ஜோதி இல்லாம எந்த இனமும் இல்லை. அப்ப சிம்ம ராசி எப்படிப்பட்ட ராசி? ஜோதிக்கு உரிய ராசி. சிம்ம ராசி எதுக்குரிய ராசி? அன்புக்குரிய ராசி, அதிகாரத்துக்குரிய ராசி. அதிகாரம். உங்க ராசிநாதன் சிம்ம ராசிநாதன் எங்க இருக்கார் பாருங்க. உங்க வீடு நட்பு வீடு. உங்க ராசிக்கு 4 சுகத்தை கொடுப்பது, அன்பை கொடுப்பது, பண்பை பரிமாறிக்கொள்வது. சிம்மத்துக்கு சூரியன் அங்கே போயிருக்கார். யாரோட சேர்ந்திருக்காரு? சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க, சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. அப்ப சிம்ம ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாசத்துல நிச்சயமாக 12 ராசியில ஆவணி மாசம் பிறந்த கார்த்திகை மாசம் அவங்களுக்கு ஒரு மிக மகத்தான சிறப்பான மாசமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசியில் கேது இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் 5ல் 4 சுகத்தில் இருக்கிறார், விருச்சிகத்தில் இருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ விருச்சிகத்தில் இருக்கும்போது யார் ராசி? உங்கள் ராசிக்கு செவ்வாய்க்கு அதிபதி ராசி. அப்போ உங்கள் ராசிக்கு 9க்குரியவர். அப்போ உங்கள் ராசிக்கு 9க்குரிய மேசத்துக்குரியவரும் விருச்சிகத்துக்கு 4க்கு 9க்குரியவர் உங்கள் வீட்டில் இருக்கும்போது அப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எதை சப்போர்ட்டாக வைக்கணும்? உங்கள் தசாபுத்தியை சப்போர்ட்டாக வைக்கணும். உங்கள் தசாபுத்தியை சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் லக்கணத்தை சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய மெடிக்கலாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்காக இருந்தாலும் சரி, அரசியல் அரசியல் அரசியல், அரசு நிறுவனம் அரசு நிறுவனம், பொறியியல் கலை, பொறியியல் வல்லுனர், நம்ம புரோகிதர்ஸ், பொறியியலுக்கு அடுத்து புரோகிதர்ஸ், சிற்பி, IAS, IPS, order commanding order எல்லாமே யார்? நீங்கள் தான் சார். நெருப்புக்கு மிஞ்சினது என்ன சார்?
அண்ணாமலை தீபத்துக்கு மிஞ்சினது என்ன சார்? அப்போ உங்கள் ராசிக்கு உரியவர் அண்ணாமலை தீபத்துக்கு உரியவர் அங்கே தானே இருக்கார். அப்போ உங்களை விட சிறப்பாக இருக்கிற யார் இந்த மாதத்தில் இருக்க போகிறாங்க சொல்லுங்கள்? அப்போ யாரை வழிபட வேண்டும்? அடிமுடி காண அண்ணாமலையை, அடிமுடி காண அருணாச்சலத்தை வழிபட வேண்டும். உங்களுக்கு வழிபாட்டுக்கே வந்திருக்குன்னு பாருங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுக்கு உரிய தொழில் அதுதான் முக்கியம். உங்களுக்கு என்ன லக்கணம், உங்களுடைய ராசி லக்கணம் என்னங்கிறத நிரூபித்துக்கிட்டு சான்றோர்கிட்ட கேட்டுக்கொண்டு நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய எல்லா வைபவங்களும் நீங்கள் போக மாட்டீங்க. உங்கள் ராசிநாதன் உங்களை கூட்டிகிட்டு போவார். நீங்கள் போக மாட்டீங்க, உங்கள் ராசிநாதன் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு போவார். அப்படிப்பட்ட தன்மையும் அப்படிப்பட்ட கருணை உள்ளமும் கொண்டவங்க தான் சிம்மராசி. அட்ரா சாப்பாடு கொடுத்தியா? அடுத்த பாயிண்ட். முதல்ல அட்ரா, அடுத்து ஏய் சிங்காரம் சாப்பாடு கொடுத்தியா? அப்போ என்ன அர்த்தம்? ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சிம்மம், அன்பை செலுத்தக்கூடிய ஒரு சிம்மம், பண்பை செலுத்தக்கூடிய ஒரு சிம்மம், அதிகார தோரணையை கொடுக்கக்கூடிய ஒரு சிம்மம், அரசாங்கத்தை ஆளக்கூடிய ஒரு சிம்மம், அரசியல் ஆளக்கூடிய ஒரு சிம்மம். எதை வைத்து? உங்க ஜனன ஜாதகத்தை பரிசீலித்து, உங்க ஜனன ஜாதகத்தை பரிசீலித்து கொண்டு அதை செய்தோமானால் வெற்றி உங்களுக்கு தான், அதில் மாற்று கருத்து அல்ல. புரியுதுங்களா நேயர்களுக்கு? கார்த்திகை மாதத்தில் நிச்சயமாக சிம்மராசி நேயர்கள் அக்னிலிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, 8 லிங்கத்தில் 8 லிங்கமும் அண்ணாமலையாரை வணங்கக்கூடிய லிங்கங்கள் தான், சுவாமி தான். அதில் அக்னி லிங்கத்தை நீங்கள் போய் தரிசனம் பண்ணால் நிச்சயமாக அதிசயத்து போகக்கூடிய அளவுக்கு உச்சத்துக்கு போயிடுவீங்க. தயவு செய்து செவ்வாய்க்கிழமை போங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமை போங்க. கிரிவலம் செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அதை உங்களுக்கு அந்த பதிவினை பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான கார்த்திகை மாதம், உங்களுக்குரிய மாதம். ஆடி எப்படி கடகத்துக்குரியதோ அதே மாதிரி கார்த்திகை மாதமும் உங்களுக்கு உரியதான். அதுக்காக விருச்சகத்துக்கு மட்டும் நம்ம சொல்ல முடியாது, உங்களுக்கு உரியதான். அப்போ நிர்வாகம் சம்பந்தப்பட்ட எங்கே போனாலும் சரி எல்லாம் நீங்கள் பண்ணுங்க, அதில் உச்சகத்தை தொடுவீங்க. இப்போ எல்லா நன்மையை தான் இப்போ 4 ராசி சொல்லிட்டு வரோம். இப்போ அடுத்த சிம்மத்துக்கு என்ன ஒரு தேக்கம்? ஐயா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களேயா, வெளியவே வர முடியலையா, அவ்வளோ கடன், வெளியவே வர முடியலையா, அவ்வளவு பிரச்சனை, வெளியவே வர முடியலையா. அங்கே யார் இருக்கிறா? குருநாதர் இருக்கார்.
எந்த குருநாதர் இருக்காரு? சனீஸ்வரர் இருக்காரு. அப்ப சனீஸ்வரர் என்ன இருக்காரு? அஷ்டமத்து சனியா உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். அஷ்டமத்து சனியை உங்களை ஆட்கொண்டிருக்கிறார். அப்போ அஷ்டமத்து சனியா இருக்கும்போது அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? அஷ்டமத்து சனியா இருக்கும்போது நீங்கள் எப்படி இருக்கணும்? நிச்சயமாக மிக மிக போக்குவரத்தில் கவனம், கணவன் மனைவி உறவு கவனம், மிக மிக கவனம். ஏன்னா உங்கள் ராசியில் கேது இருக்காரு, அங்கே 8ல் ராகு இருக்கார். ராகு கேதுனுடைய வாழுமை, ராகு கேதுனுடைய தொடர்பு இருக்கும் பொழுது கணவன் மனைவி உறவு கொஞ்சம் விரிசல் அடையும். சார், பொறுத்தா தான் வாழ்க்கை, விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கை, அன்பால் தான் வாழ்க்கை, பாசத்தை தான் வாழ்க்கை. அப்போ 8 கேதுகும் ராகும் இருப்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 12ல் குரு இருக்கார். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நல்ல சுகமெல்லாம் கொடுப்பார். வெளிநாடு போகிறது கூட வாய்ப்பு இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க, சென்ம சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, வெளிநாடு போயிட்டா சனி தாக்கம் குறையாதான்னு கேட்பாங்க. சனி பக்கத்திலே வரமாட்டார். நான் சொல்லுவேன், சனி ஃப்ளைட்டில் ஏறணுன்னே நின்றுக்குருவாருங்க. சனீஸ்வரர் ஃப்ளைட்டில் ஏறணும்னு நின்றுக்குருவார் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி இல்லை, உங்கள் திசா பற்றி நீங்கள் எங்கே போனாலும் உங்களை தொட்டு தான் வரும். அதை என்ன செய்யணும்? அந்த தாக்கங்கள் குறையும். அதனுடைய விஞ்ஞானத்தினுடைய டிகிரி அளவு வரும்போது அதனுடைய தாக்கங்கள் குறையும். அப்போ அந்த தாக்கங்கள் எதுக்கு குறையுது? உங்களை நாங்கள் பூஸ்டப் பண்ணுறோம், உங்களை நாங்கள் தைரியப்படுத்துகிறோம். சரி, இந்த வகையிலேயாவது உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கும்போது வெளிநாடு போனால் ரொம்ப கஷ்டம் இருக்கான்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் சொல்கிறாங்க, அம்மா, அக்கா, அண்ணா, மாமா எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வெளிநாடு போகிறோம். அப்படியாவது அந்த இம்ப்ரெஷனாக அவங்கள ஜெயிக்கணும், அப்படியாவது அவங்கள நம்ம போக விடணும் என்கிற ஒரே பர்பஸ்னால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தாக்கங்கள் குறையும்னு அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறோம். அந்த நம்பிக்கையில தான் நம்மளை கொடுக்குறோம். அப்போ அந்த வகையில் சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனியில் கொடுக்கல் வாங்கல் மிக கவனம், போக்குவரத்து கவனம், கணவன் மனைவி எல்லா வகையிலும் சிரமத்தை பார்க்காம கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சப்போர்ட், உங்கள் தசாபத்தியை சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் தசாபத்தியை சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டா வெற்றி கண்டிப்பாக வரும். மறக்காமல் ஜோதி வழிபாடு, சிவ வழிபாடு, திருமுறை வழிபாடு, பஞ்சலிங்க வழிபாடு, இறைவனுடைய ரூபமாக இருக்கக்கூடிய ஈசானம், தத்புருடம், வாமதேவம், அகோரம், சத்தியசாதம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. இதெல்லாம் ஜோதியர் புகழும்போது, இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணும்போது வெற்றிப்படி உங்களை வந்து திறக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.